உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் மிருகசீரிசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி சூரியன் மற்றும் சந்திரன், கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடம் மிகவும் வலுவாக காணப்படுகிறது. ராசி அதிபதி சந்திரன் ஏழுக்குடைய சூரியனுடன் ஏழாம் இடத்தில் இன்றைய தினம் ஒன்றாக இணைந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பான முன்னேற்றகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நம்ம கடகராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். மிகச் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய பெறுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். தொழிலில் இதுவரை இருந்து வந்திருந்த மந்தத்தன்மைகள் நீங்கி நல்ல ஒரு வியாபார வளர்ச்சியை இப்பொழுது காணக்கூடிய சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது மனதில் இன்றைய தினம் இயல்பாகவே துணிவு அதிகரிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் குடிகொண்டுள்ள ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் உங்களது மனதில் காணப்படுவீர்கள். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது அனைத்து செயல்களிலும் நல்ல ஒரு கான்பிடண்டாக செய்து முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் உங்களால் உங்களது வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. அன்பு, ஒற்றுமை, பாசம் ஆகியவை உங்களது குடும்பத்தில் இன்றைய தினம் குடிகொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்திருந்த பழைய காரியத்தை நீங்கள் எடுத்து சிறம்பட நடத்தி அதை செய்து காட்டி மற்றவர்களை ஆச்சரியப்படுத்துவீர்கள். திறம்பட செய்து முடிப்பீர்கள். கேட்ட இடத்தில் கடனுதவிகள் கிடைக்கப்பெறும் ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் கூட்டாளிகளுடன் உங்களுக்கு தொழிலில் இருந்து வந்திருந்த சண்டை சச்சரவுகள், சிறு சிறு சங்கடங்கள் உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக உங்களுக்கு தொழில் அமையும். இதனால் சிறந்த வளர்ச்சியை நோக்கி உங்களது தொழில் செல்வதை நீங்கள் காண முடியும். மேலும் திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் இப்பொழுது மேற்கொள்ளலாம். அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக மாற வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் உங்களது உடைமைகள் மீது சற்று தனி கவனம் செலுத்துங்கள். உங்களது உடைமைகள் திருடு போக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இன்றைய தினம் மற்றவர்கள் மூன்றாம் நபர் தலையீட்டுகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. எனவே மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது குடும்பத்திற்குள் அனுமதிக்காதீர்கள். இப்பொழுது நீங்கள் இதுவரை பணத்தை யோசிக்காமல் செலவு செய்து கொண்டிருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படும் சூழல் ஏற்படலாம். பணத்தின் முக்கியத்துவம் இன்றைய தினம் உணர்வீர்கள். ஆனாலும் இன்றைய தினம் உங்களது முகத்தில் இன்றைய தினம் புன்னகை நீங்காத ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். புதியவர்கள் கூட தெரிந்தவர்கள் போல உங்களுக்கு தோன்ற வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய லாபங்களை நீங்கள் பெற வேண்டுமென்றால் அமைதியுடன் இருப்பது நல்லது. உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களது மனம் கவர்ந்த காதலர் நடந்து கொண்டாலும் நீங்கள் பொறுமையுடன் நிதானமாக நடந்து கொள்வதே உங்களுக்கு நன்மை தரும். இன்றைய தினம் நீங்கள் எதுவும் கூற வேண்டாம். நீங்கள் உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருப்பது நல்லது. இதனால் உங்களது காதல் வாழ்க்கையில் விரிசல் ஏற்படாமல் நீங்கள் தடுத்துவிட முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது அண்டை வீட்டார் உங்களை பற்றி மற்றவர்களிடம் தவறாக கூறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எனவே இதன் மூலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. எனவே அனைவருடனும் பொறுமையுடன் நீங்கள் கையாள்வது, எந்த ஒரு விஷயத்தையும் பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் கூட்டாளிகள் உங்களுடன் இருந்த சண்டை சச்சரவுகளை முடித்துக் கொண்டு உங்களுடன் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய விதமான மாற்றங்கள் ஏற்படும். சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. அனைத்து வழக்குகளிலும் வெற்றிகளை பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் உங்களது அலுவலகத்தில் இன்றைய தினம் கிடைக்கப்பெறுவதால் நிம்மதி அதிகரிக்கும். இன்றைய தினம் நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு புதிய நம்பிக்கையை மனதிற்கு ஏற்படுத்தும். எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டு. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.